கர்மா அப்படிங்கிறதுனா நீ செஞ்சது செஞ்சது தான், அதனுடைய வீரியங்களை நம்ம குறைக்கலாம். என் வீட்டில் ஜாதகம் போய் கேட்குறப்ப உன் வீட்டில் ஆறு பேர் தான் இருக்க முடியும் அப்படின்னாரு. ஆனால் ஏழு பிள்ளைங்க எப்படி ஆறு இருக்க முடியும்னா ஒரு பொண்ணு செத்து போயிட்டா. ஆகாமியா கர்மாங்கிற உங்களை மனசால நினைக்கிற கர்மா மறந்துடாதீங்க. குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க என் அன்பு செல்வங்கள், அதோட என் ரத்தத்தோடு கலந்த என்னுடைய Reiki குழந்தைகள், இவங்க எல்லா எல்லா வளமும் பெற்று ஓஹோன்னு வாழணும்னு அம்மா வேண்டிக்கிறேன். இப்போ நான் என்ன பேச போகிறேன்னா கொஞ்சம் கஷ்டமான டாபிக், கர்ம வினை தீர ஒரு பரிகாரம். ஒன்றும் இல்லை, நிறைய டிப்ஸ் கொடுக்க போகிறேன், புரிஞ்சுதா? இந்த கர்ம வினைனா என்னங்க முதல்ல அப்படின்னா, சில பேர் என்கிட்ட வந்திருக்காங்க, அம்மா எனக்கு நல்ல ராசி, உப்பு விற்க போனால் மழை வந்துடும், என்ன நான் வந்து உமி விற்க போனால் காற்றடிக்கும், அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ராசிக்காரன் சூப்பராக இருக்கும், எதை தொட்டாலும் தொடங்கணுமா அந்த எனக்கு யார் என்ன செய்யணும் வந்தாங்கன்னு தெரியலன்னு வேற சொல்லுவாங்க, அடுத்தவங்க மேலே வேறு பழியை போட்டுருவாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாரும் ஓஹோன்னு பெருசாகி பல லட்சம் கோடியெல்லாம் சம்பாதிச்சு என்கிட்டே வந்துட்டு அம்மா என்னம்மா நாங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ரொம்ப பேர், ஒன் ஆர் டூலாம் கிடையாது, ஏகப்பட்ட பேர். புரிஞ்சிச்சா? அப்போ இந்த கர்மா அப்படிங்கிறத கழிக்க முடியுமா அப்படிங்கிறது என்னென்னா, இது எப்படி இருக்குன்னா, நான் வந்து அஞ்சு அடி வளர்ந்துட்டேன், நான் கொஞ்சம் குட்டையாக காட்டிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான். புரிஞ்சுதா? ஏன்னா கொஞ்சம் காலை மடக்கி இல்லாட்டா நம்ம நடிகர்கள் மாதிரி அதுக்கு ஒரு ஏதாவது ஒன்று பண்ணி குட்டையாக காட்டுறதெல்லாம் நடக்காத காரியம். புரிஞ்சிச்சா? அதே போல் நான் நாலு அடிக்க கொஞ்சம் வளர்ந்துட வளர்ந்துட முடியுமா திடீர்னுன்னா அதுவும் நடக்காத காரியம். புரிஞ்சிச்சா? கர்மா அப்படிங்கிறதுனா நீ செஞ்சது செஞ்சது தான், அதனுடைய வீரியங்களை நம்ம குறைக்கலாம். புரிஞ்சிச்சா? வீரியத்தை நிச்சயமாகவே குறைக்கலாம். நான் ஏற்கனவே அதுக்கு ஒரு கதையெல்லாம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒருத்தருடைய சாவே நிர்ணயமாயிரும், ஜோசியம் பார்க்க மாட்டேன்றார். அவருக்கு ஏன்னா அன்னைக்கு ராத்திரி அவர் இறக்கணும்னு இருக்கும். நீங்கள் நாளைக்கு காலையில் வாங்க, நீங்கள் ஜோசியம் சொல்லிடுவோன்றார். அவர் போவார். போனால் அவ வந்து மழை வந்துடும். சரின்னு ஒரு மண்டபத்துக்கு ஒரு கோயிலுக்குள்ள நுழைஞ்சா அது இடிஞ்சு விடுற மாதிரி கிடக்கும். ஆகா நம்ம மட்டும் பணம் இருந்தால் அந்த கோயிலுக்கு எப்படிலாம் பண்ணி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணலாமேன்னு ஒரு கிருஷ்ணர் கோயில். அப்படி பண்ண உடனே சூப்பர். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இட்டி தட்டியாக வந்தோடனே ஆஹா அப்படின்ற மாதிரி டமால் ஏதோ சவுண்டு கேட்கும். வெளியே வந்தால் அந்த கோயிலுடைய முன்பகுதி வந்து அப்படியே உடஞ்சி விழுந்துடும். வந்த உடனே பகவானே நீ என்னை காப்பாற்றிட்ட, ஆனால் ஒன்று உனக்கு எனக்கு பணம் வந்து நான் உனக்கு ரொம்ப கட்டாயம் ஒரு கோயிலை கட்டியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுறான். வீட்டில் போய் இதை சொல்லிவிட்டு மறுநாள் காலம்பர ஜாதகத்தை போய் என்ன கேட்போன்னு வருவார். அப்போ என்ன பண்ணுவார்னா ஜோசியர் சொல்லுவார், இல்லையா உன்னோட இதுக்கு எப்படின்னா, நீ பெரிய பாவம் பண்ண ஒரு ஜாதகம் இது, இது வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ண ஒரு கோயிலை கட்டி அப்படி பண்ணியிருந்தா மட்டும்தான் உனக்கு உயிரே நிற்குங்கிற மாதிரி இருந்துச்சு. உனக்கு என்னையா நடந்துச்சு, நீ எப்படி நீ உயிரோடு இருக்கேன்னு கேட்டார். அவர் அந்த காலத்தில் சூப்பர் ஜோதிடர் எனக்கே தெரிஞ்சிருந்திருக்காங்க. என் வீட்டில் ஜாதகம் போய் கேட்குறப்ப உன் வீட்டில் ஆறு பேர் தான் இருக்க முடியும் அப்படின்னாரு. ஆனால் ஏழு பிள்ளைங்க, எப்படி ஆறு இருக்க முடியும்னா ஒரு பொண்ணு செத்து போயிட்டா. ஆனால் அவர் சொன்ன கொஞ்ச நாள்லேயே செத்து போயிட்டா. ஆச்சரியமான விஷயம் கண்ணுங்களா. இல்லைம்மா இருக்க முடியாது, ஆறு பேர் தான் இருக்க முடியும் அப்படின்னாப்புல. அந்த மாதிரிலாம் கணிக்கிறவங்க இருக்கிறாங்க. அது கிராமங்களில் போனீங்கன்னா சூப்பராக கணி கணிப்பாங்க. நான் எந்த கிராமத்துக்கு போனாலும் யார் பெஸ்ட்டு ஜோசியம் பார்த்து பார்ப்பேன். ஜோசியத்தை நீங்கள் நம்பி பின்னால் போகணுமாங்கிறது இல்லை, நம்ம அதை வந்து ஒரு அளவுகோலாக வச்சுக்கலாம். புரிஞ்சிச்சா? சரி, இப்போ என்னன்னு பார்ப்போம். இந்த கர்மாங்கிறது என்னென்னா, நம்ம என்னென்னலாம் செஞ்சோம் இப்பிறப்பிலும் சரி போன பிறவிலும் சரி, இல்லை காசு இந்த இஃபெக்ட் அப்படின்னாங்க. நீ என்ன செஞ்சாலும் அது அப்படி இங்கே சேர்ந்துக்கிட்டே வரும், சேர்ந்துட்டே வருதா? அதைத்தான் அஞ்சாம் இடம் ஜோசியத்தில் இல்லை பூர்வகர்ம புண்ணியம் அப்படிங்கிறது. அது சரியா இல்லைங்கிறப்ப சில கஷ்டங்கள் வந்துடுது. இதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எப்படின்னா, முதல் வகை என்னன்னா சத்திய பிரமாணம் Reiki கண்ணுங்களா. சத்தியம், ஏன்னா அது அவ்வளோ வைப்ரேஷனாக கூட்டிடும். அது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இந்த மாதிரி நம்ம பண்ணுற மந்திரங்கள் மாயங்கள்லாம் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதுக்காக பண்ணிக்கிறது ரெண்டாவது. ஆனால் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, Reiki தீட்சை. நீங்கள் தீட்சை கொடுக்குறப்பயே உங்களுடைய கர்மா கழிஞ்சுதான் அந்த தீட்சைக்கு நீங்கள் வர முடியும். அது வரைக்கும் இப்போ எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, எல்லாம் Reiki வந்து கற்றுக்கிட்டா இருக்காங்க, ஒன்றும் கிடையாது. அவங்க காலத்தை இது அதுக்கு ஒரு பெரிய கதையாகிட்டு இருக்கு, ஒரு பெரியவங்க பண்ணியிருக்காங்க அதை. அதாவது எப்படின்னா, நீங்கள் அந்த கர்மா கழியாமல் உங்களால் வர முடியாது. புரிஞ்சிச்சா? அந்த அந்த கர்மாவை வந்து கழிந்து அந்த அந்த கர்மா வந்து உங்களை வந்து கழியணும், உங்கள் நல்ல காலம் வரணும்னா தான் அந்த மாதிரி அந்த ரேக்கியவே பிடிப்பீங்க. இல்லாட்டா உங்களால் Reiki பிடிக்கவே முடியாது. ஏன்னா எனக்கே அந்த மாதிரி மூணு தடவை டைம், மூணாவது தடவை நான் வேலையே போடாது சார் தாங்க அதை கற்றுக்கிறதுக்காக போனேன் நான். புரிஞ்சிச்சா? அந்த மாதிரி அவ்வளோ ஈஸியாக உங்களை விட்டுறாது. புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? அதனால் Reiki வந்து ஒரு பிரமாதமான ஏஜென்ட் இதுக்கு, நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்தது என்ன, மந்திரம் ஒன்று, ரேஷ் அப்படிங்கிறது. இது எங்கேருந்து கிடச்சதுன்னா ஆராய வேண்டாம் நீங்கள். ரேஷ் இதை சனிக்கிழமை எட்டு மணிக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கவங்க, பிரச்சனை இருக்குது, இல்லாட்டாலுமே எல்லாரும் கர்மா இருக்குது, நம்ம எல்லாரும் ஒன்றும் கர்மா இல்லாமல் இல்லை, அப்படி ஜில் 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 இல்லை, அதனால் எல்லாரும் இதை சொல்லலாம். சனிக்கிழமை அன்னைக்கு எட்டு மணிக்கு ரேஷ் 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 அப்படின்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அதை மூணு அல்லது ஆறு அல்லது ஒம்பது அந்த மாதிரி முடிகிற மாதிரி, அதாவது இருபத்தொன்று நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி எப்படி சொல்ல முடியுதோ சொல்லிக்கோங்க. சொல்லிட்டீங்கன்னா அது ஒரு இது. அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இது எழுதிக்கணும். இது அதுக்கு உண்டான ஒரு யந்திரம் four nine two three five seven eight one six இந்த மாதிரி எந்திரத்தை எழுதி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு மலரோ ஏதோ போட்டு ஒரு பூஜை பண்ணிக்கிறீங்க.
முக்கியமானது முக்கியமானது பிளாக் டூர்மலின் லேம்ப்பு. இந்த விளக்கு இது மேலே வச்சு ஏற்றி விட்ருங்க. அருமையாக வேலை செய்யுங்கன்னா பிளாக் டூர்மலின். ஏன்னா அது எல்லா நெகட்டிவிட்டியும் க்ரஷ் பண்ணி அதை அப்படியே அனு அனுப்புறது காஸ்மோஸ்க்கு எதுன்னா அது இந்த பிளாக் டூர்மலின். அடுத்தவங்க உங்களுக்கு என்ன செய்வனா பண்ணியிருந்தாலும் கூட I am not exaggerating, செய்வனா இருக்காங்க இருக்கலாம், அப்புறம் பேசுகிறேன். என்ன அதுக்கு கூட இந்த பிளாக் டூர்மலின் வந்து அவ்வளோ அருமையாக வேலை செய்யும். இதில் போட்டு நீங்கள் நல்லெண்ணெய் விடணும். பிளாக் டூர்மலினில் வந்து நல்லெண்ணெய் விட்டு சாதாரண பஞ்சு திரி போட்டு ஏற்றுனீங்கன்னா சூப்பர். சரி, அடுத்து பாஸ் ஃப்ளவர். இதை கட்டாயம் எல்லாரும் ஒரு டோஸ் எடுத்துக்கோங்க கண்ணுங்களா. நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. பாஸ் ஃப்ளவர் என்னென்னா pine, mustard and sweet chestnut. இந்த மூணு வந்து எப்படின்னா நம்ம பூர்வ ஜென்ம கர்மாவை எடுக்கிறதுக்கு உண்டானது, அந்த மனசுலேருந்து அதை களையிறதுக்கு உண்டானதை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் கொடுத்தது. இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது என்னென்னா ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பரை என்ன பண்ணலாம், இந்த பாருங்கள், அது வந்து three three nine six eight one five அது வரும், நீங்கள் பார்த்துக்கோங்க. மூணு மூணு ஒன்பது ஆறு எட்டு ஒன்று அஞ்சு. அதை இந்த ஜாசல் இதுக்கு அடியில் நீங்கள் எழுதிடணும். மூணு மூணு ஒன்பது ஆறு எட்டு ஒன்று அஞ்சு. இப்போ அதில் காட்டுவாங்க. இதை நீங்கள் எப்போவுமே இந்த வட்டத்தில் ஆரம்பித்து அப்படியே வந்து இப்படி வந்து திரும்ப அப்படி முடிக்கணும். இல்லை இங்கே ஆரம்பித்து இப்படி வந்து இப்படி முடிச்சுக்கலாம். புரிஞ்சிச்சா? இந்த இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் வச்சு சும்மா ஒன்றுமே செய்ய வேண்டாம். அழகாசன்னு சொல்லிட்டு விட்டீங்கனாலே போதும், அதுவே பார்த்துக்கிறோம். நீங்கள் ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு இதாகும். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? வேலை செய்கிற மாதிரி அதுவே உங்களுக்கு அது வேலை செஞ்சிடும். புரிஞ்சுதா? அப்போ கர்மாவில் எத்தனை டைப் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறோம், ஆகாமிய கர்மா. ஆகாமிய கர்மாங்கிற உங்களை மனசால நினைக்கிற கர்மா மறந்துடாதீங்க. மனசுக்குள்ளே நீங்கள் சரியாக முடிச்சவன் அப்போயே அப்பா வேணும் உனக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க, ஆகாமிய கர்மா. சஞ்சித கர்மா பாட்டேன் போட்டேன் நல்லவங்கெல்லாம் சேர்த்து வச்சு போகிற சொத்து மாதிரி அதுவும் புரிஞ்சிச்சா? சொத்து எங்களை போல எல்லாம் கிடைக்காதவங்களுக்குலாம் என்னன்னு தெரில. கர்மா மட்டும், ஏன்னா கர்மா நல்ல கர்மா கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்கள் தாத்தா பெரிய ஆள், அவர் கொதிக்கிற நெய்யில் தேங்காயை அள்ளி கொடுத்த ஒரு பெரிய மகான் என்னுடைய தாத்தா. அவருடைய அத்தனை இது எனக்கு பவரையும் கொடுத்துட்டு போன என்னுடைய தாத்தாவுக்கு நன்றி. புரிஞ்சுதா? அது புரிஞ்சிச்சா? அது மாதிரி நிறையா கர்மாக்கள்ங்கிறது வந்து ச இது பிராரப்த கர்மாங்கிறது வந்து அப்பப்போ நினச்சி நம்ம அப்பப்போ செஞ்சுக்கிறதுல வரல கர்மா. இன்றைக்கி நான் செய்கிறதுல என்னென்ன இருக்கோ அந்த கர்மா. இந்த மாதிரி மெஜார மூணு மெஜாரிட்டி மூணு கர்மா இருக்குது. இதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும். இன்னொன்று, ஒரு ஊதுபத்தியை ஏற்றுறதுல எவ்வளோ எவ்வளோ நடக்கும் அப்படிங்கிறத நவமி திதியில் நான் பேச போகிறேன். நவமி திதியை கட்டாயமாக பாருங்கள். அஷ்டமி திதி, நவமி திதி, திதிகளை பற்றி நிறையா ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அது நான் பேசுகிறேன் உங்களுக்கு. சரிதானா? அடுத்தது சூப்பர் சூப்பர் புத்திஸ்ட்லேருந்து நம்ம கொடுத்துருக்குது இந்த ரெண்டு கார்டு. நான் காட்டக்கூடாது, இருந்தாலும் நான் காட்டுறேன். என்ன இதில் வந்து ஒரு ரெண்டு மந்திரங்கள் இருக்குது. நீங்கள் எல்லாம் மந்திரம்லாம் படிக்க வேண்டாம். இந்த கார்டை டெய்லி இப்படி பார்த்தாலே போதும். அது என்ன சொல்கிறாங்க, இதில் இருக்க நெகட்டிவ் கர்மா எப்படி இருக்குன்னா டென் ஒன் லேக் இயான்ஸ் இருக்கான் அந்த நெகட்டிவிட்டி எடுக்கிறதுல. அல்ல ஆசாசமாமா அதை மந்திரத்தை நான் சொல்ல விரும்பலை. என்ன இதை நீங்கள் ஒரு தடவை பார்த்தா போதும் அப்படிங்கிறாங்க. இந்த இதை பார்க்குற மாதிரி நாங்கள்லாம் முன்னால் மாட்டி வச்சுருக்கேன் என்னுடைய பெட்ரூமில். நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், that is enough. இந்த பாருங்க, ஜாசல் சிஜல், இது உங்களுக்காக இதெல்லாம். அப்புறம் கர்மா கையேட்டுன்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, கையை அப்படி வச்சுக்கிறீங்க, இது இந்த கையை அப்படி பிடிச்சிக்கிறீங்க. கொஞ்ச நேரம் தியானத்தில் இப்படி உட்கார்ந்து அஞ்சு நிமிஷம் டெய்லி இப்படி பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு, மனசு, புத்தி எல்லாம் கரெக்ஷன் ஆயிடும். இந்த கார்மிக் வினையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒரு வழி. எத்தனை சொல்லி கொடுத்துருக்கேன், விளக்கேற்றுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். இல்லை உங்களுக்கு எத்தனை ஜாசலை பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன், கார்டு பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன், ஊதுபத்தி பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன், நம்பரை பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன், ரேஷ் அப்படிங்கிற மாதிரி மந்த்ரா பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு யந்திரா கொடுத்துருக்கேன். இது ஏதாவது ஒன்று செய்யக்கூடாதா? உங்கள் கர்மாத்தை கழிச்சுக்க கூடாதா? அதுக்கும் மேலே சூப்பர் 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 Reiki, அதைத்தான் கற்றுக்க கூடாதா? இல்லை அப்புறம் இப்போ கற்றுக்கிட்டீங்கன்னா தான் அம்மாவுக்கு வயசு எழுபத்தி மூணு இப்போ புரிஞ்சுதா? எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்க முடியுமோ அம்மாட்ட தீட்சையை வாங்க. உங்கள் தெரிஞ்சாங்கன்னா அது பிஸ்னஸ் கிடையாது, உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறேன். இத்தனை வயசு உங்களுக்கு யாரும் கிடையாது இந்த எக்ஸ்பீரியன்ஸில். Okay, I love you all my lovely sir. Good luck கண்ணுங்களா. பாய்.